அபிராமியின் வேண்டுதல், தோழியின் அட்வைஸாம், மனம் மாறுவாரா ரேவதி? கார்த்திகை தீபம் சீரியலில் அப்டேட் சொல்லியாவது வாங்க வீடியோவை காணலாம். அதாவது கார்த்திகை தீபம் சீரியல் தான் ரேவதி ஆஸ்திரேலியா செல்லும் மயில் வாகனம் கண்ணில் பட அதை வேறு யாரும் பார்ப்பது கூட எடுத்து கார்த்தியிடம் கொடுத்து விடுகிறாராம். அதனைத் தொடர்ந்துதான் ரேவதி ஆஸ்திரேலியா போவதை பற்றி கார்த்திக் சொல்லி தெரிந்து கொண்ட மயில் வாகனம் ரேவதிக்கு அட்வைஸும் செய்கிறாராம். மறுபக்கம் சந்திரகலா தான் எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் வீணாகி போகின்றது ஃபீல் செய்கிறாராம். இந்த நிலையில்தான் ரேவதி சந்திரகலா தனக்கு ஃபோன் செய்து பற்றி யோசித்துக் கொண்டிருக்கும் போதுதான் வண்டியை நிறுத்தாராம். வண்டியை நிறுத்த பிறகுதான் கார்த்திக்கு ஒரு பரிசு வாங்கி கொடுக்க ரேவதி. பரிசை பார்த்த கார்த்திக் வாங்கிக் கொள்ள இருவரும் காரில் ஏறி ஏர்போர்ட். கார் போய்கொண்டிருக்கும் போது திடீரென ரிப்பேர் ஆகி நின்று விடுகிறதாம். உடனடியாக இருவரும் ஒரு ஆட்டோவில் ஏறி ஏர்போர்ட்டுகளாம். இருவரும் ஒரு வழியாக பல தடைகளை தாண்டி ஏர்போர்ட்டுக்கு செல்கின்றனாம். ஏர்போர்ட்டில் ரேவதியின் தோழியும் இருக்கின்றன. அவர் ரேவதியை தனியாக அழைத்துக் கொண்டு வெளிநாடு செல்வதை பற்றி பேச, என் அனுபவத்தில் சொல்கிறேன், வெளிநாடு எல்லாம் வேண்டாம், இங்கேயே உன் குடும்பத்துடன் சந்தோஷமாக இரு. வெளிநாடு வந்த பிறகுதான் ஏன் இங்கே வந்தோம்னு நினைக்கிற அளவுக்கு இருக்கும். உன் குடும்பத்தை ரொம்ப மிஸ் பண்ணுவ, நல்லா யோசிச்சுக்க முடிவெடு ரேவதி என தோழிகள் அவர்களாம் அட்வைஸ் ஆராம். இதனைத் தொடர்ந்துதான் தன் தோழி இவ்வாறு அட்வைஸ் செய்த பிறகு அதை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கின்றார் ரேவதி. அந்த சமயம்தான் ரேவதிக்கு பரமேஸ்வரி பாட்டி போனாராம். உன்னோடு பேசி ரொம்ப நாள் ஆச்சுமா, அதான் இப்போ ஃபோன் பண்ணி பேசலாம்னு இருந்தேன் என சொல்லி பரமேஸ்வரி பாட்டி ரேவதியிடம் பேசுகிறாராம். அதன் பிறகுதான் கார்த்திக் மற்றும் ரேவதி ஒன்றாக ஒரு லிஃப்ட் அவர்கள் செல்லும் லிஃப்ட் திடீரென பாதியில் நின்று விட்டதாம். லிஃப்ட் நின்றதால் ரேவதி பதட்டமடைகிறாராம். அப்போதுதான் கார்த்திகை பயத்தில் கட்டிப்பிடித்துக் கொள் உடனே கார்த்திக் பதட்டமாதீங்க, சரியாயிடும் என்று ரேவதியை சமாதானப்படுத்துகிறாராம். மறுபக்கமோ வீட்டில் மயில் வாகனம் ரோஹிணியிடம் ரேவதி வெளிநாடு செல்வதை விசை உடனே ரோஹிணியும் அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். ரேவதி கார்த்திக் ஏர்போர்ட்டில் டிராப் செய்துவிட்டு வீட்டிற்கு கிளம்பிய நிலையில்தான் ரேவதி ஆழமாக யோசித்தார். மறுபக்கமோ அபிராமி பழனி பாதயாத்திற்கு வந்த வேண்டிக் கொண்டிருக்கிறாராம். கார்த்திக்கோ மாட்டி ரேவதி இருவரும் ஒன்றாக ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என அபிராமி வேண்டுதல் செய்கிறாராம். ரேவதி வெளிநாடு செல்வதற்கு அனைவரும் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் தோழி மற்றும் ரோகிணி வெளிநாடு வேண்டாம் என சொல்கிறார். ஆனால் சந்திரகலா மட்டும் இதுதான் சரியான முடிவு என ரேவதியிடம் சொல்கிறார். எனவே இதையெல்லாம் யோசித்து பார்த்த ரே வெளிநாடு செல்லும் பிளானை கைவிடுவாளா என பொறுத்துதான் அடுத்து கதைக்களம் உருவா என்று எதிர்பார்க்கப்படுகிறதா. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.